ஹலோ, குட் மார்னிங் மக்களா. நான் உங்கள் சேட்டை பிடிச்சவன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கேன்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு உங்களுக்கு ஒரு டிஷ் செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது நான் டிரைவர் இருந்தாலும் எப்படி நீ சமைப்ப அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சமைப்பேன். என்ன கேட்டாக்க எங்கள் சீஃப் வந்து வெக்கேஷன் போயிட்டாப்புல, அவர் பங்களாதேஷ். அதனால் அது மேடம் வந்து நம்மகிட்ட கேட்டதுனால செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டதுனால ஓகே மேடம் நான் செய்கிறேன்னு நான் ஒத்துக்கிட்டேன். இப்போ வந்து அது வந்து குவைத்தில் வந்து அரபிகள் விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு மஜ்புஸ் லஹம், அதாவது மட்டன் மஜ்புஸ், அரபியில் மஜ்புஸ் லஹம்னு சொல்லுவாங்க. அது நான் செஞ்சு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எப்படி செய்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். எல்லாம் ரெடி. கிச்சன் இதுதான். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, எல்லா கண்டென்ட்ஸும் போடுவேன்ட்டு, எல்லாம் போடுவேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க. முதல்ல வந்து நம்ம வந்து வெங்காயம், பல்லாரி வெங்காயம், இஞ்சி, பூண்டு இது நல்லா தச்சு தட்டி இதில் போட்டுக்கணும். ரைட்டு. அடுத்து இதில் வந்து அதாவது இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மல்லி எல்லாம் போட்டிருப்பாங்க. ரம்பை இது இப்படி கொஞ்சம் போட்டுக்கணும், அவ்வளோதான். இது அடுத்து ஓகே. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. அடுத்து தேவையான உப்பு, அவ்வளோதான். இது அப்படியே ஒரு தண்ணியை கொதிக்க வைக்க ஒரு எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல கொதி வந்துடும். எஸ், கொதி வந்துடும். அந்த பதினஞ்சு நிமிஷத்துல கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த பாருங்க, ஆஸ்திரேலியன் மட்டன். இது இங்கே வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். ஆமாம், சுத்தம் பண்ணிட்டு தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் இதை நம்ம வந்து போட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா வேக வைக்கணும். அதோட தண்ணி நமக்கு தேவை. ஏண்டாக்கா அதில் அதில் தான் நம்ம வந்து அரிசியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி மஜ்பூஸ் செய்ய போகிறோம். நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை ஃப்ரை பண்ணி உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். ஓகே, பாய். கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. இன்னொரு அரை மணி நேரம்.
அதுக்கு முன்னால் நம்ம ஒரு நாலு பேருக்கு ஒரு ரெண்டு சுண்டு நாலு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி அரிசியை களைஞ்சி ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நல்லா களைஞ்சிருங்க. பாஸ்மதி ரைஸு மஜ்பூஸ்க்கு அதுதான் சரி வரும். மக்களாக, இப்போ வந்து நம்ம வந்து பாயிலிங் பண்ண அந்த மட்டன் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்து அந்த பாயிலிங் பண்ண தண்ணி, அந்த மட்டனோட தண்ணி, அடுத்து அரிசி ஊறிக்கிட்டு இருக்குது அரை மணி நேரம். இப்போ நமக்கு வந்து இதில் வந்து குங்குமப்பூ கலர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். ஏன்டா இது வந்து சில பேர் ஃப்ரை பண்ணி கேட்பாங்க, ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. சில பேர் ஃப்ரை பண்ணாமையே அப்படியே அந்த மஜ்பூஸில் இதை ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஃப்ரை பண்ணி கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம மஜ்பூஸில் ஆட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம இதில் வந்து குங்குமப்பூ கலர் நம்ம ஆட் பண்ணிக்கிடுவோம். நம்ம இப்போ வந்து இறைச்சியை ஃப்ரை பண்ணியாச்சு. பாருங்க எப்படி கிறிஸ்பியாக இருக்குது. இதில் வந்து நான் குங்குமப்பூ கலர் சேர்த்ததுனால எக்ஸ்ட்ரா உங்களுக்கு குங்குமப்பூ கலரோடைய அந்த இதை காட்டுது பாருங்க. ஆமாம், இப்போ வந்து நம்ம வந்து அந்த மஜ்பூஸ் ரைஸ் செய்கிறதுக்கு நம்ம சட்டியை வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஃபிங்கர் அளவுக்கு சின்ன ஒரு இஞ்சி அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு. அடுத்து நம்ம தண்ணியை நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்டு ரைஸ் உங்களுக்கு பாயிலிங் ஆகிறப்ப நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இது கொஞ்சம் இஞ்சி வந்து இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் இப்படி கிண்டி விட்டுக்கணும். ஆமாம், அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நான் இப்போ ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம உப்பு பார்த்துக்கணும். நம்ம உப்பு எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு சொல்லி இதுலேயே பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு போட்டுக்கணும். இந்த அரிசி எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படியும் ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தம்மு போட்டுக்கணும். ஓகே, மஜ்பூஸ் லஹம் ரெடி. இதுதான் மட்டன் மஜ்பூஸ். அதாவது சவுதியில் இது மந்தின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்லேயும் இது மந்தின்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு mutton majboos ready. Thank you so much. Subscribe பண்ணுங்கள். I love you. என்ன மக்களா, இன்றைக்கி மட்டன் மஜ்பூஸோடைய ரெசிபி எப்படி பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நான் மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணுறது உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தால் தான் என்னுடைய ஆர்வம் அதிகமாகும். அதனால் உங்களுடைய ஆதரவை தாங்க, மேலும் மேலும் நான் ஷூட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். ஓகே, நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓகே, பை பாய். அடுத்த ரெசிபி நான் சந்திக்கிறேன். உங்கள் சேட்டை பிடிச்சவன். பாய்.